கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் காலை நேர தியானத்திற்காக சங்கீதங்களுடைய புஸ்தகம் நூற்றி மூன்றாவது சங்கீதத்தை நாம் தியானிக்கிறோம். நூற்றி மூன்றாவது சங்கீதத்தை படிக்க படிக்க பரவசம், தியானிக்க தியானிக்க பேரின்பம். உபகாரங்களை செய்யக்கூடிய உன்னதமான ஒரு தேவனை குறித்து நாம் வாசிக்கிறோம். நூற்றி மூன்றாவது சங்கீதத்திலே தேவனுடைய ஆசீர்வாதங்கள் அளவிட முடியாத அளவுக்கு இருக்கிறது. முதலாவது, அவருடைய உயரம் பூமிக்கு வானம் உயரமாய் இருக்கிறது போல அவருடைய கிருபை நமக்கு உயரமாய் இருக்கிறது. இரண்டாவதாக, அவருடைய அகலம் மேற்குக்கும் கிழக்குக்கும் இடையே உள்ள தூரம் போல அவருடைய மன்னிப்பு அகலமாயிருக்கிறது. மூன்றாவதாக ஆழம். தந்தை பிள்ளைகளுக்கு இறங்குவது போன்ற நிலையிலே அவருடைய இரக்கம் ஆழமானது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய கிருபை உயரமானது, கர்த்தருடைய மன்னிப்பு அகலமானது, கர்த்தருடைய இரக்கம் ஆழமானது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செயல்படுத்தக்கூடிய விதங்கள் ஆச்சரியம் ஆச்சரியம், எண்ணி முடியாத அளவுக்கு அவைகள் ஆச்சரியமாயிருக்கிறது. நம்முடைய தேவன் யார்? அவர் மன்னிக்கிறவர் என்று வேதம் சொல்கிறது. சங்கீதம் நூற்றி மூணு மூணிலே அவர் மன்னிக்கிறவர். அது ஒரு நீதிமன்ற அறையின் அனுபவத்தை காண்பிக்கிறது. நீதிமன்றத்திலே நீதிபதி என்ன தீர்ப்பு எழுதுவாரோ என்று குற்றவாளி கலங்கி தவிக்கிற வேளையிலே இவருடைய எல்லா குற்ற செயல்களையும் நான் மன்னித்து இவரை விடுதலையாக்குகிறேன் என்று நீதிபதி சொல்லும் பொழுது அந்த குற்றவாளியின் மனநிலை, குற்றம் சாட்டப்பட்டவருடைய மனநிலை எப்படி இருக்குமோ அப்படித்தான் கல்வாரி சிலுவையிலே சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தை பார்த்து நம்முடைய தேவன் நமக்கு மன்னிக்கிறவராய் இருக்கிறவர். மாத்திரமல்ல, அவர் குணமாக்கக்கூடியவர் என்று மூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது மருத்துவமனையின் அனுபவத்தை குறிக்கிறது. ஒரு மருத்துவமனையிலே சாதாரண காயத்திலிருந்து சளி, இருமல், காய்ச்சலிருந்து கொரோனா நோய் வரை, கொரோனா வைரஸ் வரை எப்பேற்பட்ட மருத்துவ மருத்துவ எப்பேற்பட்ட வியாதிகளையும் குணமாக்கும்படி மருத்துவமனையிலே அநேக மருத்துவர்கள் தீவிரமாய் செயலாற்றுவார்கள். நம்முடைய தேவனோ மருந்து மாத்திரைகளால் அல்ல, அவருடைய வார்த்தையினாலே நம்மை குணமாக்கக்கூடியவராய் இருக்கிறார். ஆம், அந்த அனுபவம் மருத்துவமனையின் அனுமி அருமையாக இருக்கிறது. நான்காவது வசனத்திலே அவர் நம்மை விடுவிக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பண்டைய நாட்களிலே அடிமை முறை இருந்தது. மனிதன் மனிதனை அடிமை கொள்வான், மனிதன் மனிதனுக்கு அடிமையாயிருப்பான். ஆனால் கல்வாரி சிலுவையின் இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை, நம்முடைய வியாதிகளிலிருந்து ஒரு விடுதலை, நம்முடைய சாபத்திலிருந்து ஒரு ஒரு விடுதலையை ஆண்டவராகிய கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இது அடிமை சந்தையின் அனுபவமாயிருக்கிறது. அவர் முடிசூட்டக்கூடியவர் என்று நான்காவது வசனம் சொல்கிறது. அது ஒரு அலங்கார அரண்மனையின் அலங்காரமான அரண்மனையின் அனுபவமாக இருக்கிறது. அரண்மனையிலே எப்படி ஒரு இளவரசன், ஒரு இளவரசி, ஒரு ராஜன், ஒரு ராணி எப்படி முடிசூட்டப்படுவார்களோ அதே போல தேவன் உங்களுக்கும் எனக்கும் முடிசூட்டக்கூடியவராய் இருக்கிறார். ஆம், ஐந்தாவதாக விருந்து சாலையின் அனுபவத்துக்குள்ளாக கர்த்தர் நம்மை அழைத்து செல்கிறார். ஐந்தாவது வசனத்திலே திருப்தியாக்குகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விருந்து சாலையிலே போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு விருந்து பரிமாறப்பட்டு ஒரு களிப்பை மகிழ்ச்சியை உண்டாக்குகிறதோ அதே போல கர்த்தர் நம்மை விருந்து சாலையின் அனுபவத்துக்குள்ளாய் அழைத்து செல்கிறார். நீதிமன்ற அனுபவத்துக்குள்ளாக, மருத்துவமனை அனுபவத்துக்குள்ளாக, அடிமை சந்தையின் அனுபவத்துக்குள்ளாக, அலங்கார அறையின் அனுபவத்துக்குள்ளாக, விருந்து சாலையின் அனுபவத்துக்குள்ளாக கர்த்தர் நம்மை அழைத்து செல்கிறார். மூன்றாவதாக பிரியமானவர்களே, அவர் நமக்காக இருக்கக்கூடிய நிலைமைகளை பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. வசனம் பதிமூனிலே ஒரு தந்தையாக, ஒரு தகப்பனாக, ஒரு பிதாவாக அவர் செயல்படுகிறார். அது ஒரு மேன்மையான அனுபவத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவதாக அவர் சிருஷ்டிகர்த்தராக செயல்படுகிறார். முற்றிலும் நம்மை அறிந்தவராய் அதிலே காணப்படுகிறார். மூன்றாவதாக உடன்படிக்கையின் தேவனாக வசனம் பதினேழு பதினெட்டிலே வாசிக்கிறோம். ஆம், அவர் உடன்படிக்கையை மறக்க மாட்டார். சொந்த குமாரனாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே புதிய உடன்படிக்கையை உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்தி இருக்கிறாரே, எப்படி மறந்து போவார்? உடன்படிக்கையை மறக்காதவரும் உடன்படிக்கை மீறாதவருமாய் இருக்கிறார். நாம் தான் பல நேரங்களிலே அவரோடு செய்த உடன்படிக்கையை மறந்து போகிறோம், மீறி போகிறோம். பிரியமானவர்களே, நான்காவதாக அவர் நீதிபதியாக தன்னை காண்பிக்கிறார். ஆறாம் வசனத்திலே ஒடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு விடுதலை தரக்கூடிய நீதிபதியாக அவர் காண்பிக்கப்படுகிறார். ஐந்தாவதாக வசனம் ஒன்பதிலே தண்டித்து திருத்தக்கூடியவராக காணப்படுகிறார். நூ நூற்றி மூணு ஒன்பதிலே தண்டித்து திருத்தக்கூடியவராக, நல்ல ஒரு ஆசிரியராக காணப்படுகிறார். பிரியமானவர்களே, நிறைவாக ஆறாவதாக அவர் நீதிபதியாக வசனம் பத்தொம்போதின்படியாக நித்திய சங்கா சிங்காசனத்தில் இருந்து அனைத்தையும் ஆளக்கூடியவராய் கட்டுப்படுத்தக்கூடியவராய் காணப்படுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தந்தையாக, சிருஷ்டிகராக, உடன்படிக்கையின் தேவனாக, நீதிபதியாக, கண்டிக்கிற ஆசிரியராக, அரசராக காணப்படுகிறார். அவரே நம்மை ஆளுகை செய்யக்கூடியவர். தேவனே நம்மை ஆளுகை செய்யக்கூடியவர். இயேசுவே நம்மை ஆளுகை செய்யக்கூடியவர். பரிசுத்த ஆவியானவரை நம்மை ஆளுகை செய்யக்கூடியவர். அதனாலே நாம் அவருக்கு நன்றியும் துதியும் ஸ்தோத்திரமும் செலுத்தி அவரை கனப்படுத்துவோம். ஆம், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டபடியினாலே, அவருடைய கிருபை இருக்கிறபடியினாலே, அவருடைய இரக்கங்கள் இருக்கிறபடியினாலே ஆண்டவருக்கு நன்றி தெரிவித்து நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். திரும்ப திரும்ப சங்கீதம் நூற்றி மூன்றை நீங்கள் படித்து தியானம் பண்ணுங்கள். அநேக வெளிப்பாடுகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீங்கள் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.